Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து திருவிளக்கு பூஜை வீட்டில் செஞ்சுருந்தாங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப எளிமையான முறையில் தாங்க செஞ்சுருந்தேன். முதல்ல வியாழக்கிழமை அப்படின்னாலே வீடெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா? இன்றைக்கி வந்து ஆடி பூரம் வேறு. வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக பூஜை அறையில் கோலம்லாம் போட்டு பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி வச்சுருக்குறேங்க. இன்றைக்கி வந்து திருவிளக்கு பூஜை பண்ணிக்க போகிறேன் அப்படின்றதுனால குத்து விளக்கும் அழகாக சுத்தம் பண்ணி வச்சுருந்தேங்க. முதல்ல ஒரு மனை போட்டுட்டு மனைக்கு மேலே ஒரு வெள்ளை கலர் துணி போட்டிருக்கிறேங்க. எப்பவுமே குத்து விளக்கு வந்து தரையில் வைக்கக்கூடாது. ஒரு தட்டோ இல்லைன்னா வாழை இலையிலையோ வைக்கலாம். இப்போ ஒரு ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு அதில் பச்சரிசி, நல்லா முனை உடையாத பச்சரிசியாக நம்ம பயன்படுத்தணுங்க. போட்டுட்டு அந்த பச்சரிசிக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம். ஏன்னா அரிசியில் ஏதாவது தோஷம் இருந்தால் கூட அது விலகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மங்களகரமாக அதுக்கு மேலே இந்த குத்து விளக்கு வச்சுக்கிறேங்க. ஆக்சுவலாக இந்த குத்து விளக்கு அப்படின்றது அப்பா எனக்கு கல்யாணத்தப்ப கொடுத்தது இல்லைங்க. அது வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், குழி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. நம்ம இந்த பூஜை செய்கிறதுக்கெலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கிட்ட ஆகிடும். ஒரு மணி நேரமும் தீபம் எரியணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் குழி பெருசாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கணுங்க. அதனால் இதுவும் அப்பா வாங்கி கொடுத்தது தான். இது வந்து சபரிமலைக்கு போகும்போது அப்பா எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தது. திருவிளக்கு பூஜை செய்யணும் அப்படின்னா இந்த குத்து விளக்கு தாங்க பயன்படுத்துவேன். ஏன்னா இதுதான் வந்து ஒரு தடவை நம்ம நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ விட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் வரையும் எரியுங்க. இப்போ வந்து அழகாக ஒரு தாமரை பூவை மேலே ஒரு சின்னதாக ஒரு டபுள் சைட் டேப் ஒட்டி அதுக்கு மேலே வச்சுருக்கேங்க. கீழே வந்து மல்லிப்பூனால அலங்காரம் பண்ணிக்கிறேன். ஏன்னா மேல் பகுதியில் வந்து அன்னை பராசக்தியும், நடுப்பகுதியில் மகாலட்சுமி தாயாரும், அடிப்பகுதியில் வந்து சரஸ்வதி தாயாரும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அழகாக நடுப்பகுதியில் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச மல்லிப்பூவோ இல்லை ஏதாவது வாசனை பூ முல்லை அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். நடுவில் ஒரு பன்னீர் ரோஸும் வச்சுருக்குறேங்க.
அதே மாதிரி அடி
அடிப்பகுதியிலும் அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாங்க. முப்பெரும் தெய்வங்கள் வாசம் செய்யும் இடம் அப்படின்னு சொன்னால் அது குத்து விளக்க சொல்லலாங்க. இன்றைக்கி வந்து இந்த குத்து விளக்கு தான் நமக்கு அம்மன். முப்பெரும் தெய்வங்களும் வாசம் செய்கிற இந்த குத்து விளக்கு தான் அம்மனாக நினச்சி இன்றைக்கி நம்ம பூஜை செஞ்சுக்க போகிறோம். அதில் வந்து எந்த பூஜை செய்கிறதா இருந்தாலும் விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியங்க. அதை வந்து மஞ்சளில் கூட பிடிச்சி வைக்கலாம். என்கிட்ட வெள்ளருக்கு விநாயகர் இருக்கார் அப்படின்றதுனால ஒரு வெற்றிலையில் வெள்ளருக்கு விநாயகர், ரெண்டு அருகம்புல் வச்சுட்டு மல்லிப்பூ அவருக்கு வச்சு அலங்காரம் பண்ணிட்டேங்க. நடுவில் ஒரு துளசி இலையாவது வைக்கணும். ஏன்னா நடுப்பகுதியில் வந்து மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் வாசம் செய்கிற இடம் அப்படின்றதுனால ஒரே ஒரு துளசி இலையாவது நடுப்பகுதியில் வைக்கணும் அப்படின்றதுனால துளசி இலை வச்சுட்டாங்க. இப்போ வந்து நிலவாசலாக தீபம் ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு சின்ன தட்டில் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறாங்க. இந்த தி இந்த பஞ்சு திரி வந்து கொஞ்சம் பெருசாக நம்ம போட்டுக்கணும். ஏன்னா வாசலில் நில வாசலில் வைக்கிறோம், காற்றுல அணையாமல் இருக்கணும். எப்பயுமே நம்ம பூஜை செய்யும்போது கொஞ்சம் திரி அதிகமாக போட்டு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டு நிலவாசலில் ஏற்றும் போது நம்ம பூஜை செஞ்சு முடிகிற வரைக்கும் நிலவாசலில் தீபம் எரியணுங்க. இப்போ முதல்ல விநாயகருக்கு வெத்தலை பாக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு வாழைப்பழம் வச்சுட்டு முதல்ல வந்து விநாயகரை சங்கல்பம் பண்ணிவிட்டு நம்ம குலதெய்வத்தை சங்கல்பம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தீபமே ஏற்றணுங்க. இப்போ நெய் தாங்க விட்டுக்கிறேன் நான். ஏன்னா நெய் வந்து நின்று எரியும். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது நெய். கூடுமான வரைக்கும் நம்ம வந்து திருவிளக்கு பூஜை செய்யும்போது நெய்யை பயன்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்திக்கலாங்க. பஞ்சு திரி தாங்க பயன்படுத்திக்கிறேன் நான். ஒரு ரெண்டு திரி போடுறேன். ஏன்னா வந்து தொடர்ந்து நம்ம பூஜை செய்கிற வரைக்கும் தீபம் எரியணும் அப்படின்றதுக்காக ஒரு அஞ்சு திரி போட்டுக்கிறேங்க. அப்போல்லாம் வந்து இந்த திருவிளக்கு பூஜையை வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து கோயிலில் பண்ணுவாங்க. இப்போ வந்து வீட்டில் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. இது என்னென்னைக்கு பண்ணலாம் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் பண்ணலாம், பௌர்ணமி தினத்தில் பண்ணலாம். ஒவ்வொரு மாதத்தில் பண்ணும்போது ஒவ்வொரு நாளில் பண்ணும்போது ஒவ்வொரு பலன் கிடைக்குங்க. நெய்வேத்தியமாக வந்து பழங்கள் வச்சுருக்கிறேன். பால் பாயாசம் பால் பாயாசம் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படின்றதுனால பால் பாயாசம் இதுதாங்க இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சுருக்கிறேன். ரொம்ப எளிமையான முறையில் தான் வழிபாடு செஞ்சுக்கிறாங்க. எல்லா இடங்களிலும் இருக்கும் இறைவனை நம் இல்லத்தில் எழுந்தருள செய்வது தாங்க விளக்கு வழிபாடு. ஆதியில் வந்து வேத ரிஷிகள் ஓமம் வளர்த்து இறைவனை வந்து வழிபட்டாங்க. இந்த முறை தாங்க தற்போது தீப வழிபாடாக மாறியிருக்கு. விளக்கு வழிபாடு சுற்றுப்புறத்தில் இருக்கும் இருளை அகற்றுவதோடு நம்ம மனசுல இருக்கிற இருளையும் அகற்றுங்க. திருவிளக்கு பூஜை செய்யும் போது இல்லை மகாலட்சுமி தாயார் பூஜை செய்யும்போது கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸ் பிட்டாவது வச்சு நம்ம பூஜை செய்கிறது ரொம்ப நல்ல பலனை தரும். அந்த வகையில் இன்றைக்கி வந்து நான் சாரியோடு வச்சுக்கிறேங்க. சாரி, ப்ளவுஸு, மஞ்சள், குங்குமம், வாழைப்பழம், அதோட காணிக்கையாக வந்து ஒரு நூற்றி ஒரு ரூபா வச்சுட்டு இன்றைக்கி வந்து சிட்டி காஜுலு சின்ன சின்ன வளையல் வந்து ரெண்டு வாங்கிட்டு வந்தேங்க. அதையும் முதல்ல இந்த தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அம்மனா நினைக்கிற குத்து விளக்குக்கு போடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க ஒவ்வொரு பொருளாக. இந்த சிட்டி காஜுலு வந்து பக்கத்துக்குள்ள கடையில் தாங்க வாங்கினேன். ஐம்பது ரூபா ஒரு செட்டு, நூற்றி ஒரு வளையல் இருந்ததுங்க. ஆன்லைனில் விட கம்மியாக தாங்க இருந்தது. அதனால் ரெண்டு கலர் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒன்று பச்சை கலர் ஒன்றும் சிவப்பு கலர் ஒன்றும் வாங்கி வச்சுருக்குறேங்க. பாருங்கள், இதுதான் சிட்டி காஜுலு. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நம்ம ஆன்லைனில் வாங்கினா கூட உடஞ்சி வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. நான் சொல்லி வச்சு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
அழகாக ரெண்டு பக்கமும் வச்சுட்டேங்க. நம்ம மேலெல்லாம் போட முடியாது. டெக்கரேட் பண்ணுறதா இருந்தால் இந்த குத்து விளக்கே அம்மன் மாதிரி அழகாக டெக்கரேட் பண்ணலாம். ஆனால் நான் ரொம்ப எளிமையான முறையில் செஞ்சுக்கிறேன் அப்படின்றதுனால இப்படி தாங்க வச்சுக்கிறேன். கண்டிப்பாக ஒரு ரெண்டு நெல்லிக்காவாவது நம்ம வைக்கிறது நல்லதுங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ஒரு நூற்றி ஒரு ரூபாய் காணிக்கையும் வச்சிடுறேன். இப்போ வந்து நிலவாசலை தீபம் ஏற்றிட்டு, அந்த நிலவாசலை தீபம் ஏற்றிட்டு மகாலட்சுமி தாயாரையும் நம்ம குலதெய்வத்தையும் சந்தோஷத்தோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து முதல்ல விநாயகரை வழிபாடு செய்யணுங்க. விநாயகருக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேனே அப்படின்னு விநாயகர் பெருமானை வணங்கிட்டு அவருக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு முதல்ல அவரை நல்லா சங்கல்பம் பண்ணிக்கணும். இந்த பூஜை நல்லபடியாக நடந்து முடியணும், மகாலட்சுமி உங்களோட அருளோட மகாலட்சுமி தாயாரோட அருளும் சேர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணுங்க. எப்போவுமே நம்ம திருவிளக்கு பூஜை செய்யும் போது முதல்ல வந்து குத்து விளக்கு ஏற்றக்கூடாது. முதல்ல விநாயகர் பெருமானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க திருவிளக்கை நம்ம ஏற்றணும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேங்க. இப்போ வந்து விநாயகரை நல்ல உள்ளன்போடு நான் வந்து வேண்டிக்கிட்டேங்க. நல்லபடியாக இந்த பூஜை வந்து நடந்து முடியணும். அதாவது எந்த பூஜையை நம்ம ஆரம்பிக்கு ஆரம்பித்து உக்காந்துட்டாலும் நடுவில் எந்திரிக்காமல் பூஜை செய்யணுங்க. இப்போ வந்து ஒரு பூவை கையில் வச்சுட்டு எங்களுடைய குலதெய்வம் வந்து பால் முனீஸ்வரருங்க. பால் முனீஸ்வரை மனசார வேண்டிட்டு அந்த பூவை வந்து அவருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தாங்க நம்ம வந்து குத்து விளக்கை ஏற்றணும். குத்து விளக்கை ஏற்றும் போது நம்ம முன்னாடி வந்து அம்மன் உட்காந்துட்டு இருக்காங்க. முப்பெரும் தேவியரும் முன்னாடி நம்ம முன்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால பயபக்தியோட உள்ளன்போட நம்ம இந்த தீபத்தை ஏற்றணுங்க. தீபம் ஏற்றும் போது விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணிவிளக்கே சீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடிவிளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான் தரணியிலே ஜோதியுள்ள தாயாரை கண்டு வந்தேன் அப்படின்ற இந்த திருவிளக்கு வழிபாடுக்குன்னே பாட்டு இருக்குங்க. அந்த பாட்டை சொல்லிட்டு நாம் வந்து தீபத்தை ஏற்றிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. முதல்ல வந்து குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. நம்ம வந்து நூற்றி எட்டு போற்றிகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஃபோனை பார்த்து தாங்க நான் சொல்கிறேன். என்கிட்ட புக்கு இல்லைங்க, புக்கு வாங்கணும். அதனால் ஃபோனில் பார்த்து பார்த்துட்டு ஒவ்வொரு போற்றியாக சொல்லி முதல்ல குங்குமத்தால் அர்ச்சனையும் அதுக்கப்புறமா அர்ச்சனையினால் அர்ச்சனையும் பண்ணிக்கிறேங்க. அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஒரு சின்ன இப்போ வந்து குங்குமத்தை வந்து வெத்தலையில் அர்ச்சனை பண்ணிக்கினேன். அதே மாதிரி அக்ஷதையை வந்து ஒரு சின்ன பவுலில் போட்டு வச்சுருக்கிறேங்க. அதே மாதிரி நாணயமும் எடுத்து வச்சுருக்கிறேன். எந்தெந்த பொருட்கள் நமக்கு கிடைக்குதோ அந்தந்த பொருட்களால் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. மஞ்சள், குங்குமம், அட்சதை, நாணயம், பூக்கள், இது மாதிரி அம்மனுக்கு பிடித்த பொருட்களால் அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து அர்ச்சதையினால் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க.
ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் ஈரேழுலகும் ஈன்றாய் போற்றி. ஓம் பிறர் வயமாக பெரியாய் போற்றி. ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. ஓம் பேரருட்கடலாம் பொருளே போற்றி அப்படின்னு இந்த போற்றியும் நான் வந்து ஃபோனில் போட்டு விட்டுட்டு அது கூடவே தாங்க சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் நாணயத்தால் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. முதல்ல வந்து மேலே இருக்கிற சக்தி அம்மனையும், அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரையும், அதுக்கப்புறம் நம்ம அடிப்பகுதியில் இருக்கிற சரஸ்வதி தா தாயாரையும் மூணு பேரையும் மூணு இடத்துல அவங்க இருக்கிறதுனால வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. இப்போ பூவை வந்து அர்ச்சனை பண்ணும்போது அப்படியே வந்து அந்த குத்து விளக்குக்கே போட்டுடலாங்க. இப்போ அட்சதையும் அதுக்கப்புறமா குங்குமத்தை தான் நம்ம தனித்தனியாக அர்ச்சனை பண்ணிக்கலாம். இப்போ நாணயத்தால் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இந்த போற்றியை போட்டு விட்டுட்டு சொல்லிக்கிட்டே அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. எல்லா போற்றியும் சொல்லி முடிச்சுட்டு கடைசியாக சொல்ல வேண்டியது தீப மங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல லீலா நமோ நமோ, தெய்வ குஞ்சரி பாகா நமோ நமோ, அருள் தாராய் என நாளும் உன் புகழே பாடி நான் இனி அன்புடன் ஆச்சார பூஜை செய்து உய்ந்திட அருள் செய்வாயாக அப்படின்னு சொல்லி கடைசியாக சொல்லி நம்ம வந்து நம்மளுடைய அர்ச்சனையை வந்து முடிச்சுக்கலாங்க. அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தேங்காய் உடைக்கிறதுக்காக சூடம் ஏற்றி வச்சுக்கிறேங்க. சூடம் ஏற்றிட்டு தேங்காயை வந்து அந்த சூடத்தில் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த தேங்காயை வந்து உடைக்கணுங்க. இப்போ தேங்காய் உடச்சி அந்த அம்மன் அம்மன் பக்கத்துலேயே வச்சுட்டு முதல்ல நிலவாசல்ல எதுவுமே காமிச்சிட்டு நிலவாசல்லேருந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து காமிக்கணுங்க. இப்போ காமிச்சிட்டு எல்லா தெய்வங்களுக்கும் தீபம் காமிச்சிக்கிறேங்க. நம்ம தீபம் காமிக்கும் போது மனசார நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. நம்ம முன்னாடி அம்மன் உட்காந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ளே எப்போவுமே இருக்கணுங்க. அதே மாதிரி நம்ம தீபத்தையும் காமிக்கலாங்க. தீபத்தை கா காமிக்கும் போதும் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ, நம்மளுடைய பிரார்த்தனை என்னவோ அதை வந்து உள்ளன்போடு நீங்கள் அவங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொன்றா காமிச்சிக்கலாங்க. நம்ம திருவிளக்கு பூஜை செய்யும்போது கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்குங்க. நம்ம பயன்படுத்துகிற குத்து விளக்கோ தட்டோ கீறல் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. எப்போவுமே வந்து குத்து விளக்கை வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஒரு தட்டோ இல்லை வாழை இலை மேலே பச்சரிசி நிரப்பி அதுக்கு மேலே தான் வைக்கணும். விளக்குக்கு வந்து நல்லா வாசனை நிறைந்த பூக்களை வந்து சூடி நாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். கண்டிப்பாக அந்த தீப ஒளியிலிருந்து நம்ம ஏற்றி வச்சிருக்கிற தீப ஒளியிலிருந்து கற்பூரமோ இல்லை சூடமோ இல்லை ஊதுபத்தியோ நம்ம கண்டிப்பாக ஏற்றக்கூடாதுங்க. எண்ணெயை வந்து அடிக்கடி ஊற்றாமல் முதல்லையே ஃபுல்லாக ஊற்றி வச்சுக்கணும்.
நம்ம திருவிளக்கு பயன்படுத்துகிற திரிகள் வந்து புதுசாகவும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி போட்டுக்கணும். ஏன்னா குறைந்தது ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து தீபம் எரியணும் அப்படின்றதுனால அதை பார்த்துக்கணுங்க. எப்பயுமே திருவிளக்கை வந்து பூஜை அறையில் செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஹாலில் வச்சு செய்த செய்கிறதா இருந்தாலும் சரி, கிழக்கு முகமாக பார்த்து மட்டுமே தாங்க இந்த குத்து விளக்கை நாம் அமைச்சிட்டு பூஜை செய்யணும். அதுக்கப்புறம் விளக்குகளை வந்து தீக்குச்சியால் நேராக பற்ற வைக்காம துணை விளக்கோட உதவியோட மட்டுமே தாங்க நம்ம ஏற்றணும். இது பொதுவாக எல்லாருக்குமே தெரியும். நம்ம எந்த விளக்கு ஏற்றுறதா இருந்தாலும் தீக்குச்சியில் ஏற்றாம துணை விளக்கோட தாங்க ஏற்றணும். இப்போ வந்து மேலே வச்சுருந்த தாமரைப்பூ ரொம்ப வெயிட்டுன்றதுனால தாங்கலைங்க. கொஞ்சம் சாயிரா மாதிரி இருந்ததுனால அதை எடுத்து கீழே வச்சுட்டேங்க நான். இப்போ ரொம்ப எந்த வித தடங்களும் இல்லாமல் தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு திருவிளக்கு பூஜையை முடிச்சுட்டு அந்த நம்ம அர்ச்சனை பண்ண குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நெற்றியிலையும் நம்மளுடைய மாங்கல்யத்திலையும் வச்சுக்கணுங்க. இந்த குங்குமத்தை வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற அந்த குங்குமச்சிமிழில் போட்டு வச்சுக்கலாம். இதை நாமும் வச்சுக்கலாம். இப்போ வீட்டுக்கு யாராவது சுமங்கலி பெண்கள் வந்தால் அவங்களுக்கும் கொடுக்கலாங்க. இன்றைக்கி வந்து பக்கத்தில் வெத்தலை பாக்கு கொடுக்கறதுக்காக கூப்பிட்டுருந்தேன், யாரும் இல்லைங்க. கீழே வந்து கிறிஸ்டின் வீடு இருக்கிறாங்க. இன்னொரு பொண்ணு இருக்கும், அதுதான் வந்து வாங்கிக்கும். அவளும் இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ நாம தானே மகாலட்சுமி, நம்ம வீட்டில் நாம தான் மகாலட்சுமி. இங்கே வச்சிருக்கிற இந்த தாம்பூலத்தை நானே எடுத்துக்கிட்டேங்க. மகாலட்சுமி தாயார் எனக்கு கொடுத்து தான் நினச்சி நானே இதை எடுத்துக்கிட்டேங்க. இன்றைக்கி நான் இந்த குத்து விளக்கு பூஜை செஞ்சது எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைபாக இருந்ததுங்க. இதை பார்க்குற உங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு பாசிட்டிவ் எண்ணம் வரும். நீங்களும் வந்து இந்த குத்து விளக்கை பார்த்து உங்களுடைய வேண்டுதல் என்ன இருக்கோ அதை வந்து மனசார வேண்டிக்கோங்க. நம்ம எங்கே நினைக்கிறோமோ எப்படி நினைக்கிறோமோ அந்த இடத்துல கடவுள் வந்து காட்சி தருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நான் பண்ணியிருக்கிற இந்த திருவிளக்கு பூஜையில் உங்களுக்காகவும் சேர்த்து தாங்க வேண்டியிருக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தாங்க வேண்டியிருக்கிறேன். நம்ம பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு முக்கியமாக செய்ய வேண்டிய ஒன்று இருக்குங்க. அதாவது தான் ஆரத்தி எடுக்கிறது. நம்ம கண்ணே பட்டிருக்கும், கண்டிப்பாக என் கண்ணே பட்டுருக்குங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக எனக்கு இருந்தது. சொல்லும் போதே ஒரு மாதிரி ஒரு புது தெம்பு வருதுங்க. இப்போ வந்து அழகாக ஆரத்தி எடுத்து திருஷ்டி எடுத்துக்கிறேங்க. நம்ம எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக செய்கிறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக ஆரத்தி எடுக்கிறது வந்து முக்கியங்க. நீங்கள் இது வரைக்கும் செஞ்சுட்டு இருந்தால் ஓகே, செய்யலைன்னா கண்டிப்பாக செய்யுங்க. அழகாக ஆரத்தி எடுத்துட்டு அதை கொண்டு போயிட்டு நல்லா வாசலில் ஊற்றிட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் வேல்மாறலும் தொடர்ந்து நான் படிச்சுட்டுங்க. அதை தொடர்ந்து படிச்சுட்டே வரேன் அப்படின்றதுனால இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வேல்மாறலும் பண்ணிட்டேங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் இந்த தீபம் எரிஞ்சுதுங்க. அதுதான் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதனால தான் இந்த விளக்கை நான் பயன்படுத்துகிறேங்க. நான் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி, குழி பெருசாக இருக்கிற மாதிரி பயன்படுத்தும் போது, அதுவும் நெய் விட்டு பயன்படுத்தும் போது நின்று நிதானமாக அழகாக எரியுங்க. இந்த தீபத்தை வந்து நாம் குளிர் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அது தானாகவே குளிரலாம். ஆனால் பற்றிட்டு போகக்கூடாது, ஒரு மாதிரி கரிஞ்சு போகாமல் பார்த்துக்கணுங்க. எண்ணெல்லாம் இந்த நெய்யெல்லாம் தீர்ந்துடுச்சு அப்படின்னும் போது நீங்களே அணைச்சிடலாம், இல்லை தானாகவே கூட குளிரலாங்க.
இல்லை ஹாலில் செஞ்சுருந்தோம் அப்படின்னா அந்த விளக்கு அப்படியே கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சிடணும். அன்றைக்கி எதுவுமே நம்ம செய்யக்கூடாதுங்க. அப்படியே விட்டுட்டு மறுநாள் காலையில் நம்ம பழைய பூவெல்லாம் எப்படி மாற்றுவோமோ அந்த மாதிரி பழைய பூவெல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் விளக்க சுத்தம் பண்ணிக்கலாங்க, பயன்படுத்திக்கலாங்க.
அந்த தட்டில் வச்சிருக்கிற பச்சரிசியை நாம் வந்து.
இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தது, என்னுடைய பூஜை முறைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.